அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு அழகான ஒரு நொங்கு ஜூஸ் குடிக்கலாம்னு, உடம்பு ஹீட்டுக்கு ஒரு அழகான ஒரு நொங்கு ஜூஸ் ஒன்று குடிக்கலாம்னு தோணுது. அந்த வகையில் நாங்கள் இப்போ பனையில் ஏறியாச்சு, நொங்கும் வெட்டியாச்சு. அடுத்த கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் நொங்கை சுத்தப்படுத்திக் கொள்ள தானே வேணும். அப்போ நம்ம ஒருக்கா அதை சுத்தப்படுத்திக்கொள்வோம். சுத்தப்படுத்தி கொண்டு அப்படியே பார்த்தா நொங்கு வெட்டினா தான் அதில் கண்களை நோண்ட முடியும். அப்போ நாங்கள் வெட்டுவோம், சரிதானே? அப்போ நாங்கள் வெட்டி கொண்டு இருக்கும்போது பார்த்தா அதில் ஒரு மூன்று கண்கள் அழகாக தோன்றும். என அந்த அழகான கண்களை அப்படியே ஒரு கிண்ணத்தில் தோன்றி வையுங்கள். அந்த அழகான மூன்று கண்களையும் நொங்கு கண்களையும் அப்படியே தோன்றி ஆ வா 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 தோன்றி அதே கிண்ணங்களுக்குள் நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள். அடுத்த கட்டம் பாருங்கள், நமக்கு கொஞ்சம் இனிப்பு பானங்கள் தேவைப்படுகிறது. அதுக்கு முதல் கட்டம் டின்பால் உங்களுக்கு அளவானதை எடுத்துக்கொள்வோம், சரிதானே? அடுத்தது வெனிலா மில்க். இது இங்கே srilankaவில் எல்லா கடையிலும் கிடைக்கும். நம்ம உங்களுக்கு அளவான இனிப்பில் எடுத்துக்கொள்வோம். கலர் கலராக ஜொலி கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம், சரிதானே? என்ன சொன்னால் அது வந்து இந்த நம்ம குடிக்கும்போது கல கல கலகலன்னு வாய்க்கில் நன்னா நன்னான்னு இருக்கிறதால நல்லா இருக்கும். இந்த மாதுளம்பழம் போடுறது என்னதுக்குன்னு சொன்னால் நம்ம உடம்பு குளிர்ச்சிக்காக, சரிதானே? உடம்பு குளிர்ச்சி ரத்தோட்டங்களுக்காக இந்த மாதுளம்பழத்தையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், அந்த மாதுளம்பழம் நம்ம குடிக்கும்போது கல கலகலன்னு ஒரு சின்ன ஒரு கடி ஒன்று கடி எடுக்கும். அப்போது நாக்கு ருசியாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அடுத்த கட்டம் நாங்கள் நோண்டி வைத்த அந்த நொங்கு கண்களை இந்த பாத்திரத்திலே போட்டு கொண்டு இருந்து அடுத்த கட்டம் பாருங்கள், நம்ம உடம்புக்கு முக்கியமான ஒரு சாமான் இந்த கசகசா. நிறைய பேருக்கு இது விருப்பம் இல்லாத ஒன்று, ஆனால் இது கண்டிப்பாக இந்த வெயில் காலங்களிலே குடித்தே ஆக வேண்டும். பாருங்கள், இப்போது எங்களோட ஜூஸ் நூற்றுக்கு எண்பது வீதமான கட்டத்தை நெருங்கி கொண்டு இருக்கிறது. நெருங்கிட்டு அடுத்த கட்டம் நாங்கள் பாருங்கள், நம்ம கண்டிப்பாக ஒரு joke கில் விட்டு குடிக்கணும் தானே, ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்துக்கொள்வோம். அப்போ அந்த கிளாஸில் விட்டு நம்ம குடிக்கணும்னு சொன்னால் நம்ம அதுக்கு முதல்ல ஒரு கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுக்கொள்வோம். என்ன லைட்டான கூழ் ஒன்று இருக்கணும், அப்போ தான் இதோட சுவை கொஞ்சம் இன்னும் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து நம்ம சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போலாகுமா? இயற்கையின் பானங்களை எடுத்து குடிக்கும்போது அவ்வளவு ஒரு நாவுக்கு இனிமையாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய ஜூஸ் ரெடி.